Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான laddu recipe தான் பார்க்க போகிறோம். சிறுதானிய லட்டு. சிறுதானியம்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி லட்டு செஞ்சு கொடுத்தா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபியும் கூட. சோளம் வச்சு ஒரு லட்டு தான் ரெடி பண்ணியிருக்கோம். சோளம்னா வெள்ளை சோளம், மக்காச்சோளம் இல்லை. இந்த ஹெல்த்தியான laddu recipe எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு சோள மாவு எடுத்திருக்கேன். சோளம்னா வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள், இதுதான் வெள்ளை சோளம். இந்த சோளத்தை மாவு மில்லில் கொடுத்து நல்லா பவுடராக அரைச்சி வாங்கிக்கோங்க. இதை கொண்டு வந்த உடனே நல்லா வறுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வறுக்காததுனால ஒரு கப் மாவு மட்டும் எடுத்து ஃபஸ்ட்டு நல்லா தனியாக வறுத்துக்கிறேன். இந்த அளவு நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சேர்த்து மறுபடியும் நல்லா வறுக்கணும். இந்த மாவோட பச்சை வாசனை போய் நல்ல ஒரு வாசம் வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. பச்சை வாசம் போய் நல்லா வறுப்படணும். பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இது வரைக்கும் மாவு வறுத்ததுக்கப்புறம் இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாவு நல்லா ஆறட்டும். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலை எடுத்திருக்கேன். நிலக்கடலை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா வறுத்துக்கோங்க. இல்லைன்னா நிலக்கடலை பாதி, பொட்டுக்கடலை பாதி அந்த மாதிரியும் நம்ம சேர்த்திக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இதுவும் தனியாக எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு, தனியாக எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அது கூடவே வறுத்து ஆற வச்சுருக்கிற சோள மாவும் சேர்த்திக்கலாம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்திக்கோங்க. இது விப்பர் மோடில் வச்சு ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடணும். இப்போ இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற நிலக்கடலையும் சேர்த்து திரும்பவும் ஒரு விப் பண்ணிக்கோங்க. ரொம்ப அரைச்சிடக்கூடாது. நிலக்கடலை சேர்த்துறதுக்கு அப்புறமேலு ஒன்றும் பாதியுமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே டெசிகேட்டட் கோகோனட் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். உங்கள்கிட்ட இந்த கோகோனட் இல்லைன்னா வெறும் வாணலியில் தேங்காய் துருவல் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு வறுத்து அது கூட சேர்த்திக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். இது எல்லாமே சேர்த்திட்டு நல்லா ஒரு பிளெண்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், லட்டுக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசையணும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசையும் போது சூப்பராக லட்டு பிடிக்க வரும். இந்த மாதிரி ட்ரையான லட்டு வேண்டாம், கொஞ்சம் ஈரமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். ஆனால் அதை ரொம்ப நாள் வெளியில் வச்சு சாப்பிட முடியாது. இந்த மாதிரி செய்கிறத வந்து நீங்கள் ஒரு பத்து நாள் கூட நீங்கள் வெளியில் வச்சு யூஸ் பண்ண முடியும்.
சிறுதானியம் சாப்பிடாதவங்க கூட இந்த லட்டுவை ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்ச உடனே அப்படியே கரைஞ்சிரும். கண்டிப்பாக இதை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.